நிதி பற்றாக்குறைன்றது என்ன சொல்கிறது, எல்லாத்துலேயும் தான் வரி ஏற்றிட்டீங்க, அப்புறமும் நிதி பற்றாக்குறைன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்ய முடியும்?
ஓகே.
ஜிஎஸ்டி வரி, அந்த வரி, இந்த வரி எல்லாத்தையும் சேர்த்து தான் காசு எடுக்கிறாங்க. நிதி பற்றாக்குறை எப்படி வரும்? நிதி பற்றாக்குறைன்றது வந்து அவங்க பார்த்து கொடுத்தா கொடுக்கலாம்.
ஆ.
பெரிய மனசு பண்ணி மக்களுக்கு உதவி செய்கிறது நல்லது. ஆட்சி மேலும் மேலும் அவங்களுக்கு வலுப்பெறும்.
ஓகே.
இல்லைன்னா நிறைய கட்சிகள் வருது, அவங்க உங்களை இன்னும் ஏற்றத்தாழ்வாக நினைக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வழி போனாமல் இருக்கணும்னா மக்களுக்கு உதவி செய்கிற மாதிரி அந்த 1000 ரூபா தொகையை மக்களுக்கு கொடுக்குறது நல்லது.
திமுக எதிர்கட்சியா இருக்கப்ப பொங்கலுக்கு வந்து பணம் 1000 2000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கையெல்லாம் வச்சாங்க.
ஆ ஆமாம்,
இப்போ ஆளுங்கட்சியா இருக்கப்ப இந்த மாதிரி ஒரு பற்றாக்குறைன்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி சொல்கிறதுனா, இந்த வருஷம் நான் செய்கிறேன், அடுத்த வருஷம் நீ செய்யுன்ற மாதிரியா இருக்குது. இது எப்பயும் போல் தொடர்ந்து அவங்க சொன்ன வாக்குறுதியை அவங்க எப்பயுமே நிறைவேற்றிக்கிட்டே வந்தாங்கன்னா மக்களுக்கு ஒரு ஆட்சி நல்லபடியாக அவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஜெயிச்சுக்கிட்டே வருவாங்க.
ஆ. ஆ.
இந்த வருஷம் கொடுக்காம விட்டாங்கன்னா அவங்க அடுத்து நீங்கள் சொன்னீங்க நாங்கள் சொன்னீங்கன்ற மாதிரி மக்களுக்கு எதிர்கோணலாக தான் மாறுவாங்க.
இந்த pongal தொகுப்புன்றது வந்து கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்றக்காக தான் கொண்டு வந்தது இந்த 1000 ரூபா பணமும் இந்த pongal தொகுப்பும்.
ஆமாம்,
இப்போ அந்த பணம் இல்லைன்றப்ப அந்த கிராமப்புற மக்கள் அவங்களாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்கக்கா?
கிராமப்புற மக்கள் வந்து அவங்களுக்கு விவசாயம் பண்ணாதான் காசு இல்லைங்களா?
ம்.
ஸோ விவசாயம் நல்லபடியாக இருக்கணும். இந்த வருஷம் மழைனால பாதி பேர் அதில் கொஞ்சம் இதாகிட்டாங்க. அந்த மாதிரி ஓரளவுக்கு குடும்பத்தை வந்து கொஞ்சம் செழிப்பாக கொண்டு வரணும், இந்த வருஷம் pongal நல்லா கொண்டாடணும்னா இந்த 1000 ரூபாய் பணம் வந்து கிராமப்புற மக்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கணும்.